இந்த நாட்டின் ஜனாதிபதியாகவே இருந்தாலும், இந்த நாட்டின் பிரதமராகவே இருந்தாலும், ஒரு முஸ்லீம் பெண்ணாக இருந்தால் மசூதுக்குள்ளே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க இந்த கும்பல். இவங்க வந்து இந்துக்களுக்கு பாடம் நடத்துறாங்க. இவங்க வந்து கருவறைக்கு போக முடியுமா? முஸ்லீம்ல மட்டும் இமாம் ஆக்கிருவீங்களா? எல்லாரும் இமாம் ஆக முடியுமாங்க? முத ameer போய் ஓதிடுவாரா? ஏதாவது ஒரு மசூதியில போய் ஓத சொல்லுங்க. மவுண்ட் ரோட்ல இங்க இருக்கக்கூடிய ஒரு மசூதிக்குள்ளால மத்தவங்க வந்தா கழுவி விடுறான் தண்ணி விட்டு. இவனும் இங்க கிடந்துகிட்டு இந்து மதத்துல அப்படி இருக்கா, இந்து மதத்துல முத வந்து பர்தாவை கலத்த சொல்லி நீங்க இது பண்ணுங்க. அது ஒரு அடிமைத்தனம் தானே, பெண் அடிமைத்தனம் தானே. எதுக்கு பர்தா போடணும்? நானா நீயாவில வந்து பர்தா அணிகிறது வந்து பெண்ணுக்கு பெண் அடிமைத்தனமானு கேட்டு அவ கொஸ்டின் வச்சான்னு சொல்லிட்டு அதுக்கு போன் பண்ண நாதாரியே இந்த ameer தான். சர்வதேச போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதியோட தோழர் இந்த ஆள். அவ கூட சேர்ந்து இவனும் பங்கெடுத்த ஆள். போதை பொருள் கடத்தல் மூலமாக வந்த பணத்துல இவரும் பங்காளி. இந்த அக்யூஸ்ட் எல்லாம் ஒரு மனுஷன் சொல்லிட்டு இந்த தொலைக்காட்சியில உள்ளவெல்லாம் அப்பப்ப கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறது, பேட்டி எடுக்கிறது என்ன கணக்குனே தெரியல. ilayaraja வை வந்து உள்ள விடல. நான் ஒண்ணு கேக்குறேன், ilayaraja வீட்டுக்கு ameer போறான்னு வச்சுக்கிடுவோமே, ilayaraja வந்து சிக்கன் பிரியாணி செய்து கொடுத்தா இந்த ஆளு சாப்பிடுவானான்னு முதல் கேட்க சொல்லு. ஏதோ பிராமணன் எல்லாம் கருவறைக்குள்ள வரைக்கும் போற மாதிரியும் மத்த ஜாதிக்காரன் எல்லாம் போக முடியாதுங்கிற மாதிரியும். ilayaraja மட்டும் இல்ல சார், ஹெச் ராஜாவே இருந்தாலும் கூட கருவறைக்குள்ள போக முடியாது. இந்தியாவில் உள்ளவங்க கன்னியாஸ்திரிகள் கன்னியாஸ்திரி ஆக்க மாட்டீங்க, சரி விடுங்க. இங்கதான் வந்து ரோமன் கத்தோலிக் இந்தியாவில ரொம்ப வலுவா தானே இருக்கு. ஏன் இதுவரைக்கும் வரலாற்றுலயே ஒரே ஒரு போப்பு கூட இந்தியாவில் உள்ள வர முடியலையே? ஏன் கருவறைக்குள்ள ஒரு பத்தி ameer இந்த ஆளு பேசிட்டு கிடக்குறான். இவன் பொண்டாட்டியை முதல்ல கூட்டிட்டு இவன் மசூதிக்கு போக முடியாது. பொண்டாட்டியை வெளியே விடணும், இவன் உள்ள போகணும், அவ்வளவுதான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள். மோ நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இது வந்து நிறைய தகவல்கள் இதில் இருக்குது, மறைக்கப்பட்ட சில நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கோம். குறிப்பாக வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து வைக்கம் போராட்டத்துக்கு போனார்னு அங்கே ஒரு நினைவு மண்டபம்ல இப்போ முதலமைச்சர் திறந்து வச்சுட்டு வந்துட்டு வந்தார் பார்த்தீங்களா? அந்த போராட்டத்தை பற்றி நான் இதில் எழுதியிருக்கேன், குறிப்பிட்டிருக்கேன். அறுநூத்தி அஞ்சு நாள் நடந்த போராட்டம். இதில் கெஸ்ட் இவர் போயிட்டு வந்தவர் தான். போனார், அரெஸ்ட் ஆனார், வந்தார். திருப்பி ஒருக்கா போனார், அரெஸ்ட் ஆனார், திருப்பியும் வந்துட்டார், அவ்வளோதான். மொத்தத்தில் பதினாறு நாள் இதை தான் உண்டு. மொதல் ஒரு மூன்றரை நாள், அப்புறம் ஒரு பதிமூணு நாள் நினைக்கிறேன். மொத்தத்தில் பதினாலு நாள் தான் இதில் கலந்துக்கிட்டாரு. அறுநூத்தி நான்கு நாட்கள் நடந்த போராட்டம் அது. அதை எப்படி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் கூட நம்ம இதில் பதிவு பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய எத்துவாளித்தனம் இதெல்லாம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்கு. மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணார், அது எப்படியெல்லாம் இந்த திராவிடியா மகன்கள் வந்து மடைமாற்றம் பண்ணினாங்கிறதையும் நம்ம இதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கம், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழ்நாட்டில் இந்த புக்கு வே வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு புக்குக்கு கொரியர் செலவோட சேர்த்து நானூறு ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் கொரியர் செலவோட சேர்த்து.
இதுதான். நீங்க வந்து ஒரே ஒரே நம்பர் தான். புக்கு வாங்கணும்னு விருப்பம் கண்டிப்பா வாங்குங்க. வாங்கி படிச்சிருந்தீங்கன்னா நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்க, இல்லை நண்பர்களை வாங்க சொல்லுங்க. ரெண்டு புக்கோ அஞ்சு புக்கோ பத்து புக்கோ எவ்வளவு வேணாலும் வாங்கி கொடுங்க. மோடியினுடைய கருத்தை வலுப்படுத்தும் விதமாக, அண்ணாமலையினுடைய கருத்தை வலுப்படுத்தும் விதமாக இந்த புக்கு வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க வாங்கணும். இந்த புக்கை நீங்க வாங்குறதுக்கு செய்ய வேண்டியது ஒண்ணே ஒன்று தான். நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப்ல அட்ரஸ் அனுப்புங்க. எத்தனை காப்பிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமா பணத்தை அனுப்பிட்டா போதும். Nine zero nine two three four five six four one ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதே நம்ம இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர். நன்றி.
நேத்து ஒரு சம்பவம் வந்து சமூக வலைதளங்கள்ல தமிழகத்தையே ஒரு சம்பவம் உலுக்குச்சு. ஆனா அந்த சம்பவம் ilayaraja வுக்கே தெரியாது போல. ilayaraja வை ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்குள்ள அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்து அவரை அனுமதிக்கல அப்படின்ற ஒரு செய்தி வந்து எல்லோராலும், அதாவது வந்து தமிழகத்தில் உள்ள சில ஊடகங்களால் பெரிதளவில் பரப்பப்பட்டது. ஆனா ilayaraja அதை மறுத்து விட்டார். ஆனாலும் கூட அந்த சம்பவத்தை விடாத இயக்குனர் அமீர் அவர்கள் என்ன பதிவு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கும் பார்க்கும்போது அந்த பதிவை அப்படியே நம்ம நேர்லயே நான் அப்படியே வாசிச்சு காட்டிடுறேன் ஜி. இந்திய திரு நாட்டின் பிரதமராக இருந்தாலும், தேசத்தின் முதல் குடிமகனாக இருந்தாலும், உலக அரங்கில் இசை ஞானியாக இருந்தாலும் கருவறைக்குள் அனுமதி இல்லை. சனாதானம் தலைவிரித்தாடும் இந்த நாட்டில் சமத்துவம் எப்போது மலரும் அப்படின்னு சொல்லி இயக்குனர் அமீர் வந்து அவரோட வாட்ஸ்அப் பதிவுல இதை பதிவிட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது இந்த நாட்டின் ஜனாதிபதியாகவே இருந்தாலும், இந்த நாட்டின் பிரதமராகவே இருந்தாலும், ஒரு பெண்ணாக இருந்தால், ஒரு முஸ்லீம் பெண்ணாக இருந்தால் மசூதுக்குள்ளே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க இந்த கும்பல். இந்த மதவெறி கும்பல், இந்த பயங்கரவாத கும்பல் வந்து முஸ்லீம் பெண்களை முத மசூதி பக்கமே விடுறதில்லை. இவங்க வந்து இந்துக்களுக்கு பாடம் நடத்துறாங்க. இவங்க வந்து கருவறைக்கு போக முடியுமா? முஸ்லீம்ல மட்டும் இமாம் ஆக்கிடுவீங்களா? எல்லாரும் இமாம் ஆக முடியுமாங்க? முத அதுக்கு படிச்சவங்க மட்டும்தான் வர முடியும். அஞ்சு வருஷமா ஏழு வருஷமா வச்சிருக்காங்க. அதை முறையா படிச்சு கத்துக்கிட்டு வரக்கூடியவங்க மட்டும் தானே இமாம் ஆக முடியும். அவர் தானே அஸ்ரப் ஆக முடியும். அவர் தானே ஓத முடியும். எல்லாரும் போய் ameer போய் ஓதிடுவாரா? ஏதாவது ஒரு மசூதியில போய் ஓத சொல்லுங்க. மவுண்ட் ரோட்ல இங்க இருக்கக்கூடிய ஒரு மசூதிக்குள்ளால மத்தவங்க வந்தா கழுவி விடுறான் தண்ணி விட்டு. அந்த மசூதியில போய் மத்த மத்த பிரிவினர் போய், முஸ்லிம்கள் தான், மற்ற பிரிவினர் போய் அங்கே போய் தொழுகை நடத்துனாங்கன்னா அவங்க போன பிறகு தண்ணி விட்டு கழுவிட்டு கிடக்காங்க. இவங்க நமக்கு பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி க முத இந்த நம்ம இந்தியாவில் உள்ள ம ம மதம் மாறி போனவங்க தானே இவங்கெல்லாம், இந்துக்களா இருந்து மதம் மாறி போனவங்க. இவங்களை வந்து முத அரபிகள் வந்து முத முஸ்லீமாவே எடுக்கல. அவங்க தான் முதல் இடத்துல இருக்கான். இவனை வந்து முஸ்லீமாவே முத அவன் கணக்குல சேர்க்கல. இவன் தான் நான் முஸ்லீம் நான் முஸ்லீம் சொல்லிட்டு அடைய வேண்டியதுதான். அமெரிக்கா இங்க இருந்து அரபு நாட்டுக்கு போகக்கூடியவனை அங்க போன உடனே இறங்கி இறங்கி வேலைக்குன்னு போகக்கூடியவங்ககிட்ட அரபு நாட்டுல உள்ள சவுதி அரேபியா இருக்கட்டும், எந்த நாடா இருக்கட்டும், அங்க உள்ள போலீஸ்காரன் என்கொயரி பண்ணுவாங்கல்ல, நீ எங்க எங்க இருந்து வரீங்க என்ன வரும்போது இங்க இருந்து போகக்கூடிய இந்துக்காரனும் கிறிஸ்தவனும் நான் இந்தியன்னு சொல்லிடுறான். ஆனா இங்க இருந்து போகக்கூடிய முஸ்லீம்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாமெல்லாம் ஒண்ணு நினைச்சிட்டு இவன் அங்க போய் என்ன சொல்றான்னா நான் முஸ்லீம் அப்படிங்கிறான். அதெல்லாம் இருக்கட்டு, நீ எங்க இருந்து வர அதை சொல்லு. இல்ல நான் முஸ்லீம். நீ எங்க இருந்தியா வர அதை சொல்லியா, நீ யா நீ யாருயா அதை சொல்லியா, நான் வந்து முஸ்லீம்ங்கிறான். இல்ல இல்ல நீ யாரு அதை தெளிவா சொல்லியா அப்படின்னு சொல்லும்போது நான் இந்தியன் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அவன் விடுறான். அப்படிதான் அவன் பார்க்கிறான். அவன் பார்வையில, சவுதி அரபிகள் பார்வையில, சவுதி அரேபியால உள்ள அதிகாரிகள் பார்வையில நீ ஒன்றும் முஸ்லீம் நீ அவன் கணக்கில் எடுக்கல, இந்தியன் அவ்வளவுதான், வா வேலை செய். இன்னொரு சின்ன விஷயமும் இருக்கு. அங்கே எங்க தம்பி எல்லாம் ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருக்கான், ரொம்ப வருஷமாவே இருக்கான். அவன் சொல்லுவான், ஒரு சொன்ன ஒரு விஷயம், அதாவது அங்க இருக்கக்கூடிய சவுதிகளை பொறுத்த வரைக்கும், அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும், இங்க இருந்து வேலைக்குன்னு போகக்கூடியவங்க ஒண்ணு அவங்க டிரைவரா இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஒட்டகம் மேய்ப்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வேலை கடைகளில் வேலை பார்க்குறாங்க. நிறைய வேலைகள் இப்போ இருக்கு. அதுல எந்த வேலை பார்த்தாலும் சரிதான், இங்க இருக்க கொண்டு போகக்கூடிய முஸ்லிம்கள் மீது அவன் வச்சிருக்க நம்பிக்கையை விட இங்க இருந்து போகக்கூடிய இந்துக்காரன் மேலதான் நம்ம நம்பிக்கை அதிகமா வச்சிருக்கா. ஏன்னா அவன் பயந்து போய் நேர்மையா இருப்பான் அப்படின்னு சொல்றான். இந்துக்காரன் நேர்மையா இருப்பா, முஸ்லிம்கள் வந்து நான் முஸ்லீம் தானேன்னு சொல்லி ச உரிமை எடுத்துக்கிட்டு இவன் ஒழுங்கா செய்ய மாட்டான், ஒரு நேர்மையா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அங்க சவுதியில இருக்கக்கூடிய முஸ்லீம் சொல்றான்னு சொல்லிட்டு இவன் நம்மகிட்ட சொல்றான். முக்கியமாக வந்து இந்த ரம்ஜானுக்கு வந்து இவங்க பிரியாணி இங்க கொடுக்குற மாதிரி அங்க எல்லாம் வேலை செய்யற எல்லாத்துக்கும் கொடுப்பாங்களாம். பெரும்பாலும் கொண்டு அவன் எங்க எந்த ரூம்ல தங்கியிருக்கானோ அங்க கொண்டு கொடுத்துட்டு போயிருவாங்களாம். சில நேரங்கள்ல வீட்டுல வர சொல்லி கொடுப்பாங்களாம். அப்போ வீட்டுக்குள்ளால ஏத்த மாட்டாங்களாம் இங்க இருந்து போகக்கூடிய முஸ்லீம்களை. ஆனா எங்க தம்பி அவனை வந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தாங்கன்னு அவன் என்கிட்ட சொன்னான். ரொம்ப வருஷமா இருக்கனால, நம்பிக்கையான ஆளா இருக்கனால என்ன இப்படி விட்டாங்கன்னா. ஆனா இங்க இருக்க நிலவரம் இதுதான். அங்க உள்ள முஸ்லீமா இருந்தாலும் சரிதான், எவனா இருந்தா வீட்டுக்குள்ளே விடுறது இல்லை. அது நம்ம விதிவிலக்கா ரொம்ப வருஷமா இருந்ததுனால எந்த முதலாளி என்ன வீட்டுக்குள்ள விட்டாரு அப்படி சொல்லிட்டு ஒரு இதை சொன்னார். பொதுவா விடுறது இல்லை, அவ்வளவுதான் சார் நிலவரம். இவனும் இங்க கிடந்துக்கிட்டு இந்து மதத்துல அப்படி இருக்கா, இந்து மதத்துல முத வந்து பர்தாவை கலத்த சொல்லி நீங்க இது பண்ணுங்க. அது ஒரு அடிமைத்தனம் தானே, பெண் அடிமைத்தனம் தானே. எதுக்கு பர்தா போடணும்? அரபு நாட்டுல வந்து அது மணல் பிரதேசம், அதனால அவங்க வந்து பர்தாங்கிற ஒரு கலாச்சாரம், பர்தாங்கிறது அமெரி அரபு நாட்டு கலாச்சாரம் தானே. எதுக்கு இந்திய கலாச்சாரப்படி ட்ரெஸ் சேலை கட்டிட்டு போகலாம்? ஏன் சேலை கட்டிட்டு இதுக்கு முன்னாடி பர்தா போடுறதுக்கு முன்னாடி இருந்த முஸ்லீம் பெண்கள் எல்லாம் அம்மாக்கள் எல்லாம் சேலை தானே கட்டியிருந்தாங்க. இவ்வளவு காலமா அப்படித்தானே சார் கட்டியிருந்தாங்க. நான் காலேஜில் படிக்கும்போது என் கூட படித்த பெண்கள் மாணவிகள் எல்லாருமே பெண்கள் எல்லாருமே வந்து அவங்க ஒன்று சே பாவாடை தாவணி இல்லைன்னா சேலை இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை தானே போட்டு வந்தாங்க. ஸ்கூலுக்கு வரும்போதும் அப்படிதான், காலேஜுக்கு வரும்போதும் அப்படிதான். சாரி கட்டிட்டு தானே சார், சேலை கட்டிட்டு தானே சார் காலேஜுக்கு வந்தாங்க. என் கூட படித்த எம்ஏல படித்தவங்கெல்லாம் சேலை கட்டிட்டு தான் வந்தாங்க. அப்புறம் இப்போ மட்டும் என்ன பர்தா பொண்ணு அப்படின்னா என் கூட படித்த அந்த அவங்க இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இந்த பர்தாவே போடாதவங்களுக்கெல்லாம் நரக நரகம் தான், சொர்க்கம் கிடைக்காது. அப்படி தானே கேலி கூத்தா இல்லையா? அப்போ இது ஒரு பெண்ணடிமைத்தனம் தானே. அதை முத எடுக்க சொல்லுங்க.
இதை விட்டுட்டு நானா நீயாவில் வந்து பர்தா அணிகிறது வந்து பெண்ணுக்கு பெ-, பெண் அடிமைத்தனமானு கேட்டு அவ கொஸ்டின் வச்சான்னு சொல்லிட்டு அதுக்கு போன் பண்ண நாதாரியே இந்த ameer தான். இவன் ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு திரியிறான் இந்த ஆளு. முதலாவது ஜாபர் சாதிக் கூட சேர்ந்து சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதியோட தோழன் இந்த ஆள். அவன் கூட சேர்ந்து இவனும் பங்கெடுத்த ஆளு. அவன் கூட சேர்ந்து போதைப் பொருள் கடத்தல் மூலமாக வந்த பணத்துல இவரும் பங்காளி, அதுல அனுபவிச்சவர். அவர் வந்து அதிகாரிகள் மட்டத்துல ஏதோ கையில கால அப்ரூவ்ல மாதிரி ஏதோ பண்ணிட்டு அடக்கான்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவ்வளவு நாள் வெளியே இருக்காரு. இல்லைன்னா எப்பவுமே இவரை உள்ள தூக்கி போட்டிருப்பாங்க. ஏதோ ஒரு அப்ரூவல் அந்த சைடு போய் காலில் உளுந்து எடுத்து சரண்டர் ஆகி வெளுத்து வெளியே உட்கார்ந்து இருந்துட்டு பேசிட்டு கிடக்கு. இவனும் ஒரு மனுஷன் சொல்லிட்டு, அதாவது அக்யூஸ்ட் இவன், இந்த அக்யூஸ்ட் எல்லாம் ஒரு மனுஷன் சொல்லிட்டு இந்த தொலைக்காட்சியில உள்ளவங்கலாம் அப்பப்போ கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறது, பேட்டி எடுக்கிறது என்ன கணக்குனே தெரியல. நல்லவங்களே கிடையாதா? உங்க கருத்து என்னத்தையும் சொல்லிட்டு போங்க. இந்த தி-, அறிவாலயத்துக்கு கொத்தடிமை வேலை தான் பார்ப்பீங்க, பார்த்துட்டு போட்டோம். ஆனா அதுலயும் ஒரு சின்ன தர்ம நியாயம் வேண்டாமா? ஒரு அக்யூஸ்டிட்ட போய் நீங்க கருத்து கேட்பீங்க, விஜய்கிட்ட கருத்து கேட்டாலும், விஜய் ப-, சம்பந்தமா கருத்து கேட்டாலும் இந்த அக்யூஸ்ட் தான் போய் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இவனுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு சொல்ல வரேன். இவ வந்து சொல்றா, அ-, அது வந்து, ஆ, ilayaraja வை வந்து உள்ள விடல. நான் ஒண்ணு கேட்கிறேன், ilayaraja வீட்டுக்கு ameer போறான்னு வச்சுக்கிடுவோமே, ilayaraja வந்து சிக்கன் பிரியாணி செய்து கொடுத்தா இந்த ஆளு சாப்பிடுவானான்னு முதல் கேட்க சொல்லுங்க. ilayaraja பெரிய மகான் தானே, அவருக்கே வீட்டுக்கு போட்டு சார், அவருக்கு வீட்டுக்கு போட்டு அவருக்கு பையனை யுவன் சங்கர் ராஜா மதம் மாத்தினவே இவன் தான் முஸ்லீமா. இப்ப அவருக்கு ம-, பையனே போட்டு சார், யுவன் சங்கர் ராஜாவே ilayaraja வீட்டுக்கு போட்டு இவ்வளவு வருஷமா அவர் பொங்கி கொடுத்த சோத்தை தின்னு வளர்ந்தவர் தானே. இப்ப அவரு முஸ்லீம் மதத்துக்கு போயிட்டார், அவ்வளவு தானே. ஆனா இப்ப அவர் போட்டு யுவன் சங்கர் ராஜாவுக்கு வீட்டு ilayaraja வீட்டுல ilayaraja அவர்களே வீட்டுல வந்து சமைச்சு சிக்கனோ மட்டனோ கொண்டு கொடுத்தா இவங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்றாரு ameer. சாப்பி-, சாப்பிட மாட்டாங்க சார், சாப்பிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது ஹலால் முறைப்படி செய்யலை அப்படிங்கிற ஒரு பா-, காரணத்தை இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இதை ஹலால் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு பிறகுதான். அது வரைக்கும் இந்தியாவில் இந்த மாதிரி வார்த்தையும் கிடையாது, எவரும் பயன்படுத்தினதும் கிடையாது. அதுக்கு பு-, முன்னாடி இருந்தவன்லாம் அப்போ வந்து மனுஷனே கிடையாதா, முஸ்லீமா இருந்தவன் அவனும் அவ்வளோ பேரும் ஹராம் தான், அவ்வளோ பேரும் காபீர் தான். அப்போ முஸ்லீமா இருந்தா கூட அவனுக்கெல்லாம் நரகம் தான், சொர்க்கம் கிடையாது. அப்படி தானே இவங்களுடைய ஃபார்முலா படி. எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு கேட்கிறேன். மத வெறி பிடிச்சவன் இந்த ஆளு. இவர் வந்து நமக்கு பாடம் நடத்துறாரு. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், எந்த கருவறையிலையும் யாருமே போக முடியாதுங்க. அந்த கருவறையில அந்த அதாவது குறிப்பாக ஒரு கோ-, இப்ப வடபழனி முருகன் கோவில் இருக்குன்னா அதுல ஒரு சன்னதியில உள்ள போய் பூஜை பே-, பண்ணக்கூடிய அந்த குருக்கள் இல்லைன்னா அந்த பூசாரி வந்து இன்னொரு சன்னதிக்குள்ளே போக முடியாது. அப்படி வச்சிருக்காங்க. அப்படி ஆகம விதிமுறைப்படி கரெக்டாக பின்பற்றி வரக்கூடிய கோவில்கள் அப்படித்தான் வச்சிருக்காங்க. ஒரு சன்னதின்னா அந்த சன்னதியில மட்டும்தான் அந்த அர்ச்சகர் உள்ள போவார், கருவறைக்குள்ள போவார், தீபாரத காட்டுவார், எல்லாம் பூஜை புரஸ்காரம் எல்லாம் பண்ணுவார். அவரே இன்னொரு சன்னதிக்குள்ளே போக கூடாதுன்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்புறம் அந்த ஜாதிக்காரன் மட்டும் போயிருவானோ? ஏதோ பிராமணன் எல்லாம் கருவறைக்குள்ள வரைக்கும் போற மாதிரியும் மற்ற ஜாதிக்காரன் எல்லாம் போக முடியாதுங்கிற மாதிரியும். ilayaraja மட்டும் இல்லை சார், ஹெச் ராஜாவே இருந்தாலும் கூட கருவறைக்குள்ள போக முடியாது. ஹெச் ராஜா ப-, போகணும்னா முத இவர் வந்து அர்ச்சகர் வேலையை பார்க்க, பார்க்கக்கூடியவராக இருக்கணும். அதுக்குள்ள சாஸ்திர சம்பிரதாயப்படி ஏதாவது ஒரு கோயிலில் அர்ச்சர் அர்ச்சகராக இருந்து அ-, இருந்தாருன்னு சொன்னா கூட அந்த கோயிலில் மட்டும்தான் இவர் போக முடியும். அந்த கோயிலில் அந்த சந்நிதியில மட்டும்தான் இவர் கருவறைக்குள்ள போக முடியுமே ஒழிய எல்லா இதுக்கும் போக முடியாது. அதை விட நம்ம வந்து, அஹ், இது காஞ்சி சங்கர மடத்தினுடைய இதுக்கு முன்னாடி இருந்தால மகா பெரியவர், அவருடைய குலதெய்வ கோயிலுக்கு அவர் போன போது கூட அவர் வந்து கருவறைக்குள்ள போகல, போக முடியாது. அங்க அந்த ஊருக்கார பூஜை வைக்கிறவன் தான் பூஜை வைப்பான், அவன் மட்டும்தான் கருவறை. சரி, எங்க ஊர்ல ஒரு கோவில் இருக்கு, கிராம கோயில், முத்தாரம்மன் கோ-, திருக்கோவில். இந்த முத்தாரம்மன் கோவில்ல நாங்க எல்லாருமே ஒரே சமுதாயத்துல உள்ளவங்க தான் அந்த கோயில்ல எல்லாரும் பங்கெடுத்து எல்லாம் இருக்காங்க. கோயிலுக்கு எல்லாரும் போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா உள்ள போய் பூஜை வைக்கிறது எங்க ஊர்ல இருந்தே ஒரு குடும்பம் மட்டும்தான் இருக்கும். ஒரு குடும்பம், ஒரு தடவை ரெண்டு பேரும் அதுக்குன்னு தனியா இருக்காங்க. அவங்க மட்டும்தான் உள்ள போவாங்க. அவங்க மட்டும்தான் முத்தாரம்மனுக்கு மற்ற அம்மனுக்கு எல்லாத்துக்கும் பூஜை அவங்க தான் பண்ணுவாங்க. இவர் இல்லைன்னா அவரு, அவரு இல்லைன்னா இவருன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அவங்க மட்டும்தான், அந்த குறிப்பிட்ட ரெண்டு மூணு பேரை தவிர வேற யாரும் உள்ள போக முடியாது. உள்ளால முத்தாரம்மன், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறை, அதுக்கு வெளியே தான் வந்து பெரிய இடமா இருக்கு. நாங்க எல்லாம் இங்கே தான் நிற்போம். அந்த உள்ளால உள்ள உள் ரூம்ல கூட எல்லாரும் போக முடியாது. அதுக்கு இடையில எப்படி நீங்க கருவறைக்கு போவீங்க? மு-, மா-, நீங்க சமுதாய தலைவரே போக முடியாது சார். அப்புறம் என்ன பிராமண வந்தா மட்டும் விட்டுருவாங்களா? பிராமணன் போக மாட்டாங்க அங்க. அவங்களுக்கு எந்த எல்லாத்துக்கும் தெரியும் சார், எல்லா பிராமணனுக்கும் தெரியும். எல்லா கோயில்ல வந்து கருவறையில முதல் என்ன வேலை, நம்ம போறோம், சாமி கும்பிடுறோம், வரோம், அவ்வளவுதான். இதுதானே நமக்கு தேவை. சும்மா இவங்க வந்து அதை வந்து எல்லா தொலைக்காட்சியிலும் நேற்றுக்கு தவறான ஒரு செய்தியை அவ அவரை உண்மையிலே நீ வந்து கருவறைக்கு ஒரு போ போக முத முத ilayaraja ஒரு பெரிய மகான். அவர் எப்படி கருவறைக்கு போகிறதுக்கு ஆசைப்படுவார்? இல்லைன்னா கருவறைக்கு போகிறதுக்கு அவங்க முயற்சி எப்படி பண்ணுவார்? அவரே தெளிவாக சொல்லிட்டாரு கடைசியில், இது வந்து வதந்தி, இது உண்மை அல்ல, அந்த மாதிரி எந்த விதமான சம்பவமும் நடக்கல. அப்ப நடக்காத ஒன்றை நடந்ததா வச்சு நேற்றுக்கு மத்திய சாயந்தரம் வரைக்கும் உருட்டு உருட்டி உருட்டி அது அவரு எல்லா விளக்கமும் சொன்ன பிறகும் இந்த சில பத்திரிகை தொலைக்காட்சிகள் சில இருக்கு, அதுல உட்கார்ந்து விவாதம் நடத்திட்டு இருக்காங்க. ஏன் அப்படியே சொல்ல வேண்டியது தானே? பெண்களை நீங்கள் வந்து ஏன் வந்து நீங்க இது க கன்னியாஸ்திரியா இருக்கக்கூடியவங்களை ஏன் நீங்க பாதர் ஆக்க மாட்டேங்கிறா ரோமன் கத்தோலிக்கல? சொல்லுங்க. நீங்க பாதிரியார் ஆக்க முடிய அவங்களுக்கு அந்த பெண் உரிமை இல்லையா? அப்போ அவங்களுக்கு நீங்க அந்த உரிமையை கொடுங்க. பெண்களை எதுக்கு வந்து போப்பா இந்தியாவில் உள்ளவங்க எதுக்கு போப்பு ஆக்க மாட்டேங்கிறீன்னு விவாதம் நடத்த வேண்டியது தானே? இந்தியாவில் உள்ளவங்க கன்னியாஸ்திரிகள் இதை கன்னியாஸ்திரி ஆக்க மாட்டீங்க, சரி விடுங்க. இங்கே தான் வந்து ரோமன் கத்தோலிக் இந்தியாவில் ரொம்ப வலுவாக தானே இருக்குது, ஸ்ட்ராங்காக தானே இருக்குது. கேரளாவிலாம் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் கிறிஸ்தவங்கள்லாம் இருக்க தானே செய்கிறாங்க. வடகிழக்கு மாநிலங்கள்லையும் கிறிஸ்தவர்கள் அதிகமாக தானே இருக்காங்க. ஏன் இதுவரைக்கும் வரலாற்றுலேயே ஒரே ஒரு போப்பு கூட இந்தியாவில் உள்ள வர முடியலையே ஏன்? முதல் அதை டிபேட் பண்ணுங்க. பெண்களை ஏன் பெண்களை ஏன் மசூதிக்குள்ளே விட மாட்டேங்கிறீங்கன்னு டிபேட் பண்ணுங்க. பெண்கள் பெரிய கொடுமை அதுதான். கருவறைக்குள்ள ஒரு பத்தி ameer இந்த ஆள் பேசிட்டு கிடக்கிறான். இவன் பொண்டாட்டியை முதல்ல கூட்டிட்டு இவன் மசூதிக்கு போக முடியாது.
பொண்டாட்டியை வெளியே விடணும், இவன் உள்ள போகணும், அவ்வளவுதான். இவ்வளவுதான். அந்த இதுக்கு உள்ளால போய் உட்கார்ந்து சமமாக உட்கார்ந்து தொழுகை நடத்துறதுக்கு கூட அனுமதிக்காத ஒரு மதத்துல இருந்துட்டு இவர் வந்து இந்து மதத்தை பத்தி கேள்வி கேட்டுட்டு வேடிக்கை இல்லையா, கேவலமா இல்லையா? இதுதான் இவங்க கட்டமைச்ச ஒரு சித்தாந்தம். அதே இந்து மதம்னா யார் வேணாலும் நோண்டலாம், யார் வேணாலும் பிராண்டலாம், யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம், எவனும் கேட்க மாட்டான். அதாவது இந்துக்கார மட்டும்தான் வந்து மதசார்பற்றவன். இது திறந்த ஓப்பன் சோர்ஸ், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை இவ்வளவு காலமும் வச்சிருந்தாங்க. இப்பவும் வந்து அதாவது கிறிஸ்தவ கிறிஸ்தவனாகவே இருப்பான், முஸ்லீம் முஸ்லீமாகவே இருப்பான், ameer மாதிரி வெறி பிடிச்சவே இருப்பான் வேற. ஆனா இந்துக்காரன் மட்டும் எல்லோருக்கும் மதம் என்ன பிரிந்தது போதும்னு சொல்லி எல்லாத்துக்கும் பொதுவான ஆளா இருக்கணும். மதமத்துக்கு அப்பதானே முடியும். அந்த கால அந்த காலமெல்லாம் மறைஞ்சிட்டு வருது, மாறிட்டு வருது. இனிமேலும் இந்த மாதிரிப்பட்ட பித்தலாட்டம் எத்துவாளித்தனம்லாம் எடுபடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி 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 நன்றி, வணக்கம்.